Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, சரிங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று மார்க்கெட்ல என்ன லெவல் எடுத்திருந்தோம், சரிங்களா? அதாவது நம்ம இண்டெக்ஸ்ல என்ன லெவல் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்துல என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல் இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த லெவல் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா ஆப்ஷன் பிரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இண்டெக்ஸ்ல பார்த்துக்கலாம். இண்டெக்ஸ்ல நம்ம நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஸோ இண்டெக்ஸ்ல பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி மூணு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். நம்ம எப்பவுமே என்ன பார்ப்போம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மார்க்கெட் மேலே இருக்கிறாங்களா இல்லைன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மார்க்கெட் கீழே இருக்கிறாங்களா அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருக்கிறாங்களா இல்லை கீழே இருக்கிறாங்களா பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தால் நம்ம கால் ஆப்ஷன் வாய்ப்புகள் தேடலாம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், புட் ஆப்ஷன்ல வாய்ப்புகளை தேடலாம், ஓகேங்களா? நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கால் ஆப்ஷன் போய் வாங்கிடக்கூடாதுங்க. நம்ம வந்து என்ன செய்யணும், வாய்ப்புகளை தான் தேடணும், சரிங்களா? நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல வாய்ப்பு கிடைக்குதா இல்லைன்னா கால் ஆப்ஷன்ல வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்றத நம்ம பார்த்து தான் என்ன செய்யணும், நம்ம அந்த டைரக்ஷன்ல போகணும், சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஓகே, மார்க்கெட் வந்து நம்மளுக்கு எங்க ஓப்பன் ஆறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பது அந்த ரேஞ்ச் பக்கத்துல என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆறாங்க, சரிங்களா? நூத்தி நாற்பது அந்த ரேஞ்ச் பக்கத்துல என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆறாங்க. ஓப்பன் ஆயிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஓப்பன் பிலோ தான் வராங்க. ஓப்பன் பிலோ வந்துட்டு நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வர வராங்க, சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் வர என்ன செய்றாங்க, மார்க்கெட் வராங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே வந்து வரல, ஓகேங்களா? நம்மளுக்கு காலையில வந்து என்ன செய்யல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து வரல. ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேல தான் செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க, சரியா? ஆனா இதுல வாய்ப்பு கிடைச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை, ஓகேங்களா? ஏன் இல்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ இதை பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இண்டிகேட்டர் தான், ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு ஒரு இண்டிகேட்டர் தான். இது என்ன இண்டிகேட்டர் அப்படின்னா, இந்த இண்டிகேட்டர் ஆல்சோ நான் வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து இருக்கு, சரிங்களா? நம்ம டெலிகிராம் குரூப்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ நான் காட்டுறேன், இதில் வந்து டேபிள் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம மார்க்கெட் வந்து இதில் வந்து நம்ம என்ன ஆப்ஷன் எடுத்திருக்கோம் அப்படின்றது இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரைஸ், ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ், ஓகே. இது வந்து நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு இது வந்து காட்டுது, சரிங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் ப்ரைஸ்ல இருந்து மார்க்கெட் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கியிருக்காங்க, மேலே ஏறி இருக்காங்க அப்படின்றத வந்து என்ன செய்யும், இது வந்து நம்மளுக்கு காட்டும். ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து ஜீரோ வேல்யூ அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இதுதான் வந்து நம்ம என்ன செய்யறோம், ஜீரோ வேல்யூ அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஸோ நம்மளுக்கு ஓப்பன் பிலோ ரெண்டுமே, அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷனும், அதாவது இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது கால் ஆப்ஷன், இந்த ரெட் கலர்ல இருக்கிறது புட் ஆப்ஷன், ஓகேங்களா? So call option and put option ரெண்டுமே நம்மளுக்கு வந்து ஜீரோ வேல்யூ பிலோ இருக்கும் பொழுது மார்க்கெட் வந்து என்ன செய்யுங்க, சைடுவேஸ்ல தான் இருக்கும், மார்க்கெட் வந்து சைடு வேஸ்ல தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிரியேட் ஆகவே செய்யாது. நம்மளுக்கு இந்த ஜீரோ வேல்யூ பில் அபோவ் எப்போ வராங்களோ அப்போ தான் என்ன செய்யும், மார்க்கெட் வந்து ஒரு மூவ்மெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன ஆகலாம் அப்படின்னா ஒரு டிகே தான் ஆகும், premium decay தான். அதாவது பிரீமியத்தை வந்து நல்லா கரைக்க தான் செய்வாங்க. சரியா? பிரீமியத்தை வந்து நல்லா கரைக்க தான் செய்வாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு காலையில வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு நல்லா பிரீமியத்தை வந்து நல்லா டிகே பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல தான் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு மூவ்மெண்ட்ன்றதே கிடைச்சிருக்கு. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஓப்பன் அபோன்றது வந்திருக்காங்க புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஓப்பன் அபோன்றது நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்பதான் வந்திருக்காங்க ரெண்டு மணிக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்மளுக்கு கீழே வந்தாலுமே நம்மளுக்கு என்ன செய்றாங்க, இங்கே மார்க்கெட் சைட் வைஸ்ல இருக்கிறாங்க. ஸோ அங்கே நம்மளுக்கு பிரீமியத்தில் வந்து என்ன செய்யலைங்க, வாய்ப்புன்றதே கிடைக்கல. சரிங்களா? அது மாதிரி இது இவங்க வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன செய்யல, வாய்ப்புன்றது கிடைக்கல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டுமே zero value below, zero value below அப்படின்னா ஓப்பன் பிலோன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்மளுக்கு என்ன செய்யும், மார்க்கெட் வந்து சைட் வைஸ்ல தான் போகும், ஒரு premium டிகேன்றது தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனவுடனே என்ன செய்யணும், அதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், ஃபோக்கஸ் பண்ணி அதை தான் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே எப்போ நம்மளுக்கு ஜீரோ பிலோ கிடச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ம மணி வந்து ஒம்பது ஒம்பது பதினஞ்சு ஒம்பது பதினஞ்சுக்குலாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஒம்பது இருபதுக்குலாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்க, ஜீரோ பிலோ தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பவுமே அப்படி இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துல மேலே வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு கீழேயே இருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு என்ன செய்யும், அந்த சைடு வேஸ்லேயே போகும். ஓகேங்களா? நம்மளுக்கு அந்த ஜீரோ லெவலை தொட்டுட்டு தொட்டுட்டு என்ன செய்வாங்க, கீழே கீழே வந்துருவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஆப்ஷன் ட்ரேடருக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஆப்ஷன் பையருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆப்ஷன் செல்லருக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு டிகே தான் வேணும். ஓகேவா? ஆப்ஷன் பையருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து பை பண்ணிட்டு நம்ம வச்சுட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் அங்கேயே இருந்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யும், premium decay ஆச்சுன்னா லாசஸ் தான் வரும். ஓகே. ஸோ அதனால எல்லாமே நம்ம கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ மார்க்கெட் என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து கீழே வந்திருக்காங்க. கீழே வந்து நம்மளுக்கு எஸ் ஒன் எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி நம்மளுக்கு கரெக்டாக எஸ் டூ எஸ் டூவில் வந்து மார்க்கெட் என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்றாங்க, call option and put option. இது என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றம்பது கால் அண்ட் புட். சரிங்களா? நம்ம இதில் வந்து ப்ரீமியத்தில் வந்து நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி மூணு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி ரெண்டு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, எஸ் சாரி எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்து எடுத்துருந்தோம். சரியா? நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று அண்டு நூற்றி முப்பத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம காலையில ஒன்பது இருபதுக்குலாம் வந்து என்ன செஞ்சிருவோம், மார்க் பண்ணி டெலிகிராம் குரூப்ல அப்டேட் வந்து பண்ணிடுவேன் இந்த ரெண்டு லைனும். ஓகேங்களா? மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா. ஓகே. ஸோ இதுல நம்மளுக்கு மார்க்கெட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே இவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஒரு மூவ்மெண்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். எதுலங்க, புட் ஆப்ஷன்ல. ஓகேங்களா? ஆனால் என்ன செய்யலைங்க, அவங்க நிலை பெறவே இல்லை. என்ன செய்யறாங்க, அவங்க கீழே தான் வராங்க, அகைன் கீழே தான் வராங்க. ஏன்னா நம்மளுக்கு ஓப்பன் அப்போ வந்து மார்க்கெட் வந்து சில போகலை. ஓகேங்களா? இதுல வந்து சில ஓப்பன் அபோ வந்து மார்க்கெட் வந்து போகவே இல்லை. சரிங்களா? எல்லாத்தையுமே நம்ம கவனிக்கணுங்க.
ஓகே, ஸோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது, மார்க்கெட் அகைன் கீழே தான் வராங்க, ஃபாலோ ஆகிறாங்க. அகைன் வந்து நம்மளுக்கு இங்கே மீட்டிங் நடக்குது. ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மேலே போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யல, இவங்க மிட் லெவலே தொடல. இவங்க வந்து என்ன செய்றாங்க, இதுலேருந்து திரும்புறாங்க. எண்பத்தொன்னுலேருந்து என்ன செய்றாங்க, சாரி எஸ் ஒன்லேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் வந்து திரும்பி அகைன் அகைன் மீட் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கரெக்டாக ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் மேலே வந்து மிட் லெவலில் வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து வராங்க. ஆனால் என்ன செய்யல, அவங்க வந்து ஒரு மூவ்மெண்ட்ன்றதே கொடுக்கல, ஒரு சைடு வேஸ்ல தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் அபோ வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து இன்னும் வரவே இல்லை. ஓப்பன் அபோ என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வரவே இல்லை. ஸோ அதனால என்ன செய்றாங்க, சைடு வேஸ்லேயே தான் போறாங்க. ஸோ ஓப்பன் அபோ எப்போ வராங்களோ ஸோ அப்போ தான் என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிரியேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இந்த நூத்தி முப்பத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு பிரேக் பண்ணி மேலே போறாங்க. ஸோ அதுல இருந்து அதுலேயே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு மார்க்கெட் அகைன் அங்கேருந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு ஆர் டூ வர போயிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஆர் டூ வர போயிருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி எஸ் டூ வராங்க. ஸோ எஸ் டூ எஸ் டூல தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரொம்ப நேரம் சப்போர்ட் எடுத்து நின்றுருக்காங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணி என்ன பண்றாங்க, நம்மளுக்கு எஸ் த்ரீ வராங்க. ஸோ எஸ் த்ரீயை பிரேக் பண்ணி கீழே போகும்பொழுது நம்மளுக்கு இங்கேயும் மூவ்மெண்ட்டம் கிடைக்குது. அதே மாதிரி இவங்களும் கீழே வராங்க, ஃபாலோ ஆகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்ன செஞ்சிருக்குங்க, நம்மளுக்கு நடந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து பிரீமியத்தோட பவருங்க. சரிங்களா? பிரீமியத்தோட லெவல்ஸோட பவர். இது வந்து நம்மளுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரைக்ல மட்டும்தான் வேலை செஞ்சிருக்கு அப்படின்றது கிடையாது. நம்ம என்ன ஸ்ட்ரைக் வேணாலும் எடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி முன்னாடி சொன்னதுதான், நம்ம என்ன ஸ்ட்ரைக் வேணாலும் என்ன செய்யலாங்க, நம்ம எடுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து புட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணி காட்டுறேன். புட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணி காட்டும் போது உங்களுக்கு தெரியும் இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கால் ஆப்ஷன்ல தெளிவாக நீங்க பார்க்கலாம். நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்குங்க, அந்த எண்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் நான் காலையில மார்க் பண்ணது. ஸோ அந்த இதுக்கு லெவலுக்கு மேலே என்ன செய்யல, நம்மளுக்கு கால் ஆப்ஷன் போவே இல்லை. கால் ஆப்ஷன் இதுக்கு மேலே நிலைப்பட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல வாய்ப்புன்றதே கிடைக்கும். ஆனால் என்ன செய்யலுங்க, இந்த எண்பத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு மேலே போவே இல்லை, அதுக்கு கீழே தான் வந்து என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. ஸோ அப்போ கீழே தான் வர போறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இப்போ புட் ஆப்ஷன் ஆன் பண்ணோம் அப்படின்னா இவங்க நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு தான் வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்க ஆனால் என்ன செய்யல, ஓப்பன் அபோவ் வரல. ஸோ ஓப்பன் அபோவ் வரும்போது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி தான் எண்பத்தொன்று வராங்க, இங்கே போகிறாங்க, எண்பத்தொன்று வராங்க, இங்கே போகிறாங்க. மிட் லெவலு மிட் லெவலை பிரேக் பண்ணி மேலே போகும் தான் நம்மளுக்கு வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த நூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக் பார்க்குறோம். ஸோ நான் இப்போ வேற ஸ்ட்ரைக் எடுக்கிறேன். இப்போ நூறு, சரிங்களா, இருபத்தாறாயிரத்தி நூறு ஸ்ட்ரைக் எடுக்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. கரெக்டாக அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சப்போர்ட்ல நிற்கிறாங்க, சப்போர்ட்லேருந்து மேலே வராங்க, கீழே சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே வந்துட்டு எஸ், இது என்னதுங்க எஸ் டூ. சரிங்களா? ஸோ எஸ் டூல சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, கரெக்டாக எஸ் ஒன் வரைக்கும் போறாங்க. அகைன் நம்மளுக்கு கீழே வந்து எஸ் டூ வராங்க. ஸோ எஸ் டூவை பிரேக் பண்ணி மேலே போறாங்க. அகைன் நம்மளுக்கு இந்த எண்பத்தொன்னு அப்படின்ற லெவல், சரிங்களா, அந்த லெவலை வந்து பிரேக் பண்ண முடியல. ஓகேங்களா? அந்த லெவலை வந்து என்ன செய்யல, பிரேக் பண்ண முடியல. ஸோ அந்த எண்பத்தி ஒன்னுக்கும் இந்த எஸ் எஸ் ஒன்னுக்கும் இந்த ரெண்டுக்கும் நடுவுலயே மார்க்கெட் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சைடு வேஸ் வந்து போட்டிருக்காங்க. இது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நான் வந்து சொல்றேன், என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க மல்டிபிள் ஸ்ட்ரைக்கு கூட என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே லெவல் தான், நீங்க வேற வேற லெவல் நீங்க போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு லெவலை மட்டும் நீங்க யூஸ் பண்ணாலே போதும். அதாவது நான் இப்போ நான் இப்போ வந்து கொடுக்குற லெவலை மட்டும் நீங்க வந்து என்ன செய்யலாம், எல்லா ஸ்ட்ரைக்லயுமே வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த லெவலுக்குள்ள இருக்குது, அதாவது நம்மளுக்கு இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு அண்டு இந்த நாற்பத்தி ஏழு இந்த முப்பத்தொன்னு இந்த லெவலுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரைக் எல்லாமே நீங்க வந்து என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது நீங்க காலுக்கும் சரி புட்டுக்கும் சரி ரெண்டுக்குமே ஒரே லெவல் தான். ஓகேங்களா?
ஸோ இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த எண்பத்தொன்னு பிரேக் பண்ணும்பொழுது தான் நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிரியேட் ஆயிருக்கு. நம்ம வந்து நூற்றம்பது பார்க்கும்பொழுது அவங்க வந்து நூற்றி முப்பத்தொன்னுல நின்னாங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மிட் லெவலில் நின்று மிட் லெவலில் சப்போர்ட் எடுத்து என்ன செய்றாங்க, இவங்க ஆர் ஒன் வரைக்கும் போறாங்க. சரிங்களா? நம்ம நூற்றம்பது ஸ்ட்ரைக் பார்க்கும்பொழுது என்ன செஞ்சாங்க, அவங்க ஆர் டூ வரைக்கும் போனாங்க. இவங்க வந்து நம்மளுக்கு ஆர் ஒன் வரைக்கும் போயிருக்காங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு ஐடிஎம் கூட எடுத்து பார்க்கலாம். நூற்றம்பது, இப்போ இரநூறு நான் எடுக்கிறேன். ஸோ இரநூறு எடுக்கும்போது மார்க்கெட்டில் இங்கே என்ன நடந்திருக்கு நீங்களே பார்க்கலாம். இவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஆர் த்ரீ வரை போயிருக்காங்க. சரிங்களா? இவங்க இரநூறு ஸ்ட்ரைக் நம்ம எடுக்கும்பொழுது ஆர் த்ரீ வந்து நினச்சிருக்காங்க, இவங்க போய் ரீச் ஆயிருக்காங்க. சரிங்களா? இவங்களும் அதே மாதிரி தான் நமக்கு மிட் லெவலுக்கு மேலே நிற்கிறாங்க. மிட் லெவல் மேலே இருந்துட்டு என்ன செய்றாங்க, மிட் லெவலே சப்போர்ட் எடுத்து தான் நிற்கிறாங்க. அகைன் நம்மளுக்கு இந்த நூற்றி முப்பத்தொன்னு அதில் தான் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு சைடுவேஸ் மார்க்கெட் வந்து போடுறாங்க. சைடுவேஸ் போட்டு அதுலேருந்து பிரேக் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஒரு மூவ்மெண்ட்ன்றது கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செய்வீங்க, இந்த லெவல்ஸ்ல வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க டெய்லி. ஓகே ஓகே சரிங்க. இப்போ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி சிந்தட்டிக் ஃபீச்சர்னு ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபீச்சர். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு வீக்லி ஃபீச்சர். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு இதுல இது மூலியமாகவும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இந்த இது வந்து ஒன்லி பார்த்தீங்கன்னா இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஒன்லி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் இப்போதைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, பட் ஆனால் இப்போதைக்கு ஒன்லி நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இதுக்குள்ள லாஜிக் உங்களுக்கு ஃபுல்லாமே தெரிஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். சரியா? அதனால தான் நான் வந்து இப்போ நான் வந்து இது எல்லாமே பப்ளிஷ் பண்ணலை, ஒன்லி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணதுனால நான் இதை சொல்கிறேன். ஓகே ஓகே ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் லெவலில் வந்துட்டு என்ன செய்றாங்க, நம்மளுக்கு ரிவர்சல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த சப்போர்ட் லெவலில் நம்மளுக்கு பிரேக் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அதே மாதிரி இந்த சப்போர்ட் லெவலில் பிரேக் ஆகி நம்மளுக்கு எஸ் ஒன் அப்படின்றது இந்த லெவலு இது பிரேக் ஆனவுடனே தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. அது இவங்க எங்க வந்து ரீச் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு எஸ் த்ரீ எஸ் த்ரீல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இவங்களும் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து முடிச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபீச்சர். சிந்தட்டிக் ஃபீச்சர்னா நம்மளுக்கு வீக்லி ஃபீச்சர். ஓகேங்களா? நம்மளுக்கு மந்த்லி ஃபீச்சர் இருக்கிற மாதிரி வீக்லி ஃபீச்சர். ஏன்னா வீக்லி ஃபீச்சர் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஆப்ஷனே வந்து ஒர்க் ஆகும். அதனால நம்மளுக்கு வீக்லி ஃபீச்சர் வந்து சார்ட்லாம் பார்க்க முடியாது, உங்களுக்கு வந்து இதுல ட்ரேடிங் வியூலாம் கிடைக்காது. இது வந்து நம்ம ஒரு இண்டிகேட்டரா வந்து உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? ஓகே. ஸோ நம்ம நாளைக்கு உண்டான லெவல் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்க. இப்போ நாளைக்கு உண்டான லெவல் எடுக்கிறதுக்கு நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து பார்க்கணுங்க. ஏடிஎம் ஸ்ட்ரைக் நம்மளுக்கு என்ன அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து எக்ஸ்பைரி டே வந்து பார்த்தீங்கன்னா next week next week contract base பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு வந்து கரண்ட் வீக் எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம வந்து என்ன செய்றோங்க, நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் பேஸ் பண்ணி தான் என்ன செய்றோம், நம்ம வந்து லெவல்ஸ் வந்து எடுக்கிறோம். சரிங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் பேஸ் பண்ணி எடுக்கும்போது நீங்க வந்து கரண்ட் வீக் எக்ஸ்பைரி டேயோட ஸ்கிரிப்ட்ல வந்து நம்ம கொடுக்குற லெவல்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் வீக் கான்டாக்டோட ஆப்ஷன் ப்ரீமியம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் தான் நீங்கள் என்ன செய்யணும், நம்ம இந்த லெவல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்டேக் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. ஸோ அதில் தான் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு கால் அண்ட் புட்டோட டிஃபரன்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்க. சரிங்களா? கால் ஆப்ஷனோட ரேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு, புட் ஆப்ஷனோட எல்டிபி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தொன்னு. எல்டிபினா எல்டிபி இல்லைங்க, இது க்ளோசிங் பிரைஸ். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு க்ளோசிங் பிரைஸ், செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்மளுக்கு அப்டேட் ஆகிடும் இந்த இண்டிகேட்டர்ல. ஸோ அந்த இதுதான் நம்மளுக்கு இதில் வந்து காட்டுது. சரிங்களா? இதுவும் வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து லிங்க் இருக்கு, நீங்க தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இண்டிகேட்டரும் சரி, நம்ம இப்போ இந்த ஆப்ஷன் அந்த சைடுவேஸ் கண்டுபிடிக்கிற இண்டிகேட்டரும் சரி, ரெண்டுமே வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்ல இருக்கு, நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பின் பண்ணி வச்சிருக்கேன். சரியா? ஓகே. நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு எடுக்கும் பொழுது லெவல்ஸ் என்ன கிடைக்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஓகே. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக வந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்குங்க. அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பது அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இந்த இது நம்மளுக்கு நாளைக்கு உண்டான லெவலாக இருக்கும். நம்ம எப்பவுமே சொல்றதாங்க, எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் சரி, ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு இந்த லெவல் வந்து மாறக்கூடும். அந்த லெவலை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே. ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தாறாயிரத்தி ஐம்பது தான் எடுத்திருக்கோம். இருபத்தாறாயிரத்தி ஐம்பதோட கால் அண்ட் புட் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரைக்கே தான் நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. நாளைக்கு வந்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிறாங்களோ ஓப்பன் ஆகி first five minute candle closing எதில் இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு அந்த ஏடிஎம்ல வந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதில் மட்டும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம என்ன ஸ்ட்ரைக்கில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ பார்த்துருங்க, ஃபுல்லாக பாருங்க. சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரிய வரும். ஓகே ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்குற லெவல்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தொன்னு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எண்பது அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி முப்பத்தாறு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தாறு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி மூணு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாற போகிறது இல்லைங்க. மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி தான் இந்த லெவல் வந்து நம்மளுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஸ்ட்ரைக் என்ன ஸ்ட்ரைக் நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல யூஸ் பண்ணுறோமா, ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல யூஸ் பண்ணாலும் சரி தான், எந்த ஸ்ட்ரைக்ல வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த லெவலில். ஸோ ஆனால் என்னங்க, இந்த பிரைஸ் ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அந்த பிரைஸ் ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.